ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விளாக் தாங்க. எங்கள் வீட்டில் மஹா சிவராத்திரி பூஜை எப்படி பண்ணோம், மஹா சிவராத்திரி அன்றைக்கி நாங்கள் ஒரு கோயிலில் போய் நைட் தங்கிட்டு வந்தோம். ஸோ அந்த கோவில் சுவாமிக்கு பண்ண அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மயான கொள்ளையும் கூட ஆட் பண்ணியிருக்கேன். 2 in 1 ரெண்டுமே ஒரே வீடியோவில் போட்டிருக்கேங்க. என்கிட்ட பார்த்திங்கன்னா ஸ்படிகலிங்கம் இருக்குது. இது வந்து ரெண்ட் ஹவுஸில் வச்சுருக்கேன். நான் வந்து இங்கே வரதுனால மஹா சிவராத்திரி கண்டிப்பாக பூஜை செய்யணும் லிங்கம் வீட்டில் இருந்துச்சுன்னா. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். சின்ன லிங்கம் இல்லையா, ஸோ அதனால் ஒரு பிளேட் வச்சு அது மேலே வெத்தலை வச்சு லிங்கம் வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே மஞ்சள் நீரில் கழுவி காலைல ஒரு பூஜை மாதிரி சிம்பிளாக வீட்டில் செஞ்சுட்டேன். பூஜை பாத்திரம்லாம் விளக்கி இது வந்து ஈவினிங் திரும்பவும் முதல் காலை பூஜை அப்போ செஞ்சேன். கரெக்டாக 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா 4:30 ராகு காலம் வேறு இல்லையா. ஸோ 6 மணிலேருந்து அந்த 9க்குள்ளே தான் முதல் கால பூஜை சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா நான் அபிஷேகம்லாம் செஞ்சேன். பால், தயிர், விபூதி, சொர்ணாபிஷேகம் எல்லாமே செஞ்சாச்சு. மார்னிங் வந்து மஞ்சள் நீர் வச்சு ஒரு சும்மா கழுவி பூஜை பண்ணிட்டேன் காலையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கேயாவது போய் கோவிலில் தங்கலான்னு பிளான் பண்ணோம். ஈவினிங் முதல் கால பூஜை கரெக்டாக 6:30க்கு வந்து அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு 6:45க்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு நான், அவர், பாப்பா 3 பேரும் கிளம்பிட்டோம். என்கிட்ட சிவபெருமான் ஃபேமிலியோட ஃபோட்டோவும் இருக்குது. இந்த ஃபோட்டோ நம்ம வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைபாடு இருந்தாலும் அது வந்து நீங்கும். அது இல்லாமல் குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து சிவபெருமான் குடும்பத்தோடு இருக்க மாதிரி ஃபோட்டோ தாராளமாக வீட்டில் வைக்கலாம். வில்வத்தாலையும் பூக்களாலையும் அர்ச்சனை நானும் பண்ணேன், அவரும் பண்ணாங்க. நல்லபடியாக முதல் கால பூஜையை நிறைவு பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பழங்கள்லாம் வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ணேன். பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மயான கொள்ளைக்கு நாங்கள் காசு காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளை விடுவோம். ஸோ உண்டியல் எப்போவுமே வருஷம் வருஷம் இதில் தான் போட்டு வச்சுட்டே வருவோம். மினிமம் 1100 அந்த மாதிரி 1000 ரூபாய்க்கு மேலே இருக்க மாதிரி வந்து எப்போவுமே அமௌண்ட் இருக்கணும். அதனால தான் எண்ணுறது. ஏன்னா சப்போஸ் கம்மியாக வந்து போடக்கூடாது இல்லையா. நான் ஃபஸ்ட்டு வந்து 100 ரூபாயில் ஒரு வேண்டுதல் ஸ்டார்ட் பண்ணேன். வீடு கட்டுறது, மச்சினருக்கு குழந்த பிறக்கிறது, இன்னொரு மச்சினருக்கு கல்யாணம் ஆகுறது, இப்படி ஒவ்வொன்றா வேண்டி வேண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1100க்கு மேலே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் கவுண்ட் பண்ணும்போது 5 ரூபா 10 ரூபா காயினே பார்த்திங்கன்னா 1300 ரூவா இருந்துச்சு. அது இல்லாமல் சில்லற காசெல்லாம் ஒரு 200 ரூபா கிட்டே இருக்கும். அதெல்லாம் பாப்பா கொஞ்சம் சில்லறெல்லாம் போட்டால் அதெல்லாம் எண்ணி எடுத்து பூஜை ரூமில் ஓரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரிக்கு கண் விழிக்கிறதுக்காக சிவன் டெம்பிளுக்கு கிளம்பியாச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கண் விழிப்பேன். அந்த 2 மணி வரைக்கும் தான் கண் விழிப்பேன். அதுக்கு மேலே வந்து மோஸ்ட்லி இருந்ததில்லை. ஆனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே கண் விழிக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நானும் அவரும். ஆல்ரெடி என்னோடய திருமண நாளுக்கு அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். ஷார்ட் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். கோயில்கிட்ட வந்துட்டோம். சரியான கூட்டங்க. நாங்கள் போய் அங்கே சேரும் போது திண்டிவனத்துலேருந்து ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஆகும் எங்களுக்கு காரில் போகிறதுனால. சரியான கூட்டம். 12 மணி 1 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேருக்கு மேலே தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ வண்டி, பஸ்ஸு, வேனு எல்லாம் ஊரில் வந்து வேனு வச்சுட்டு பஸ் வச்சுட்டுலாம் வராங்க.
வண்டி விடவே இடம் இல்லை. நாங்கள் ஃப்ரண்ட்லேயே விட்டுட்டோம். ஏன்னா வந்து எடுக்க வசதியாக இருக்கும், திரும்ப போகும்போது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் எல்லாமே கிடைக்கிது. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டத்துலேருந்து சாப்பாடு, ரெஸ்ட் ரூம் எல்லாமே வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் கோயிலில் போயிட்டு ஸ்டே பண்ணுறது இதுதான். மகா சிவராத்திரிக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசிக்கு கண் விழிப்போம். ஆனால் மகா சிவராத்திரிக்கு இப்போ தான் வந்து ஃபுல் நாளும் வந்து இருக்கலாம். அது கூட வந்து மார்னிங் வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் போனோம். நிறைய நிகழ்ச்சியெல்லாம் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய சிங்கர்ஸ்லாம் வந்து பாட்டு, சுவாமி பாட்டு நல்லா பாடிட்டு இருந்தாங்க. டைம் போனதே தெரியலங்க. அதேமாரி ஸ்க்ரீனில் ஒவ்வொரு கால பூஜையும் வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. அந்த பூஜை முடிஞ்சோடனே முதல் கால பூஜை நாங்கள் போனோன்னு பார்த்தோம். ரெண்டாம் கால பூஜை வந்து முதல் கால பூஜை பிரம்மர் செய்வார்னு சொல்லுவாங்க. இரண்டாம் கால பூஜை விஷ்ணு செய்வார்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா லிங்கத்தில் நாமெல்லாம் போட்டு விஷ்ணு பகவான் செய்கிறதுனால நாமெல்லாம் போட்டு நான் பார்த்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டம், சரியான கூட்டம். லைன் நின்று பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஆயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு அப்புறம் ஒரு 9 மணி 10 மணிக்கு மேலே வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்து நிறைய பேர் பார்க்கவே முடியல. அந்த ஸ்க்ரீனில் பார்த்ததோட சரி, உள்ளே போய் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ரஷ்ஷு, கூட்டம் ஹெவியாகிடுச்சு. நாங்கள் போகும்போதெல்லாம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்தது தான். முதல் கால பூஜையில் சுவாமி இப்படி தான் இருந்தார். ஸ்க்ரீன் காட்டுறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நானும் அவரும் போயிட்டு உள்ளே இடமே இல்லை, வெளியே கிரவுண்டில் தான் வந்து இது மாதிரி நமக்கு ஃபுல்லாக ஸ்க்ரீனில் வந்து அங்கே என்ன உள்ள ஃபங்க்ஷன் நடக்குது எல்லாமே தெரியுது. இது வந்து கோயில் அந்த என்ட்ரன்ஸ்க்கு வெளியே ஃபுல்லாக எல்லாருமே இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தோம். மூணாவது கால பூஜை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தியானமும் செய்ய சொன்னாங்க. அழகாக தியானம்லாம் செஞ்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 2:45 இருக்கும். அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா முதல் கால பூஜை வீட்டில் செஞ்சாச்சு, ரெண்டாவது கால பூஜை மூணாவது கால பூஜை இங்கே வந்து பார்த்தோம். நாலாவது கால பூஜை திரும்ப போய் வீட்டில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் கிளம்பிட்டோம். சரியான பனி வேறங்க. பாப்பாவை கூப்பிட்டு போனதுனால அவளால் பனி தாங்க முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இறங்கிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 5:30 மணி வரைக்கும் அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அப்புறம் வந்து அடுத்தடுத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மயான கொள்ளைக்கு சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம் நாங்கள். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. முன்னாலும் வந்து கோயிலுக்கு போய் தங்குறதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். கோயிலுக்கு 3 மணிக்கெல்லாம் போயிட்டு கொள்ளை விட்டுட்டே வந்தாச்சு. எப்போவுமே மாமியார் வீட்டுக்கிட்ட போய் கொள்ளை விடுவோம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா வழியிலேயே வந்து கொள்ளெல்லாம் விட்டுட்டோம். எப்பவுமே சுவாமி மேலே ஃபுல் அமௌண்ட்டு நம்ம கொள்ள விட முடியாது. ஒரு 3 தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கையில் கொடுக்க சொல்லுவாங்க போலீஸ். ஸோ அதை மாதிரி தான் நாங்கள் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழி நெடுக்க வந்து மோர், கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரசாதம் இப்படி கொடுப்பாங்க. மோர் மட்டும் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் தெருவில் நிறைய பேர் வேஷம் போட்டு சுவாமி வந்ததுக்கப்புறம் பின்னாடியே ஆடிட்டு வருவாங்க. அவங்களாம் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
நாங்கள் சீக்கிரம் போனதுனால நிறைய வேஷம் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக மாமியார் வீட்டுக்கிட்ட இருக்க கோயிலுக்கு வந்துட்டோம். எப்போவுமே இந்த கோயிலுக்கு வந்து பார்க்காம போக மாட்டோம். சுவாமி கடைசியாக இங்கே தான் வந்து நிற்பாங்க. செஞ்சி ரோட்டில் இருக்க அங்காளம்மன் கோயிலேருந்து கிளம்பி அப்படியே வீதி ஊர்வலம் வந்து கடைசியாக இங்கே தான் வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து கொள்ளலாம் விடுவாங்க. நாங்கள் முன்னாடியே கொள்ளலாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியை வந்து இங்கே பார்த்துட்டு உண்டியல் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வந்துட்டோம். பாப்பாவும் வந்து எனக்கு ஒரு உண்டியல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு உண்டியல் வாங்கிட்டா. அவள் வந்து ரொம்ப பெருமாளை ரொம்ப கும்பிடுவா. அதனால் பெருமாளுக்கு எதோ சேர்த்து வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு உண்டியல் அவ ஒன்று வாங்கினா. அப்புறம் வாங்கிட்டு அங்கேயும் வந்து நிறைய பேர் வந்து வேஷம் போட்டுட்டு ஆடுவாங்க. ஸோ அதையும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். உண்டியெல்லாம் வாங்கிட்டு பிரசாதம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர வழி முழுக்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆடிட்டே வந்துட்டு இருந்தாங்க. உப்பு ஜாடி வாங்கினேன். நம்ம ஓன் ஹவுஸில் இருக்க உப்பு ஜாடி வந்து மூடி வந்து சரியில்லை. ஸோ அதனால் வந்து புதுசாக வாங்கிக்கலாம், அதில் வந்து மணி பிளான்ட் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து 150 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 140 ரூபா கொடுத்தாங்க. வாங்கலாம். எப்போவுமே வந்து வெளியே வாங்கினா அதிகமாக, இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். பருப்பு கடையிற சட்டி, மீன் குழம்பு வைக்கிறது, அப்புறம் நிறைய இப்போ மாடல் மாடலாக வாட்டர் can எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே விலை வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு தான் வந்து போய் வாங்க டைம் இல்லை. அவருக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுனால உடனே கிளம்பிட்டோம். திண்டிவனத்தில் புதுசாக கட்டியிருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்க இது. அப்படியே வெளியே இருந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இது வந்து இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க பஸ் ஸ்டாண்டு இதெல்லாமே. அப்புறம் வர வழி ஃபுல்லாக ஆட்டிட்டு தான் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து கொல்லையில் எடுத்த காசும் சுவாமி கழுத்தில் இருந்தால் பழம் கொடுப்பாங்க. இது வந்து நிலைவாசலில் கட்டலாம், நம்ம வந்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
நம்ம உடம்புல ஏதாவது தீராத வியாதி இருந்தாலோ இல்லை வந்து ஏதாவது எதிர்மறை சக்தியின் தாக்கம் வந்து நமக்கே தெரியும் இல்லையா, உடம்பு சரியில்லாமல் ஆகிட்ருக்கோம், இல்லை வந்து நெகட்டிவான தாட் நமக்கு வருதுன்னா அந்த பழம் சாப்பிடும்போது கண்டிப்பாக அது வந்து 100% வந்து தீந்துரும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அம்மா வந்து அன்றைக்கி பவராக இருப்பாங்க. மயான கொள்ளைன்னா சும்மா கிடையாது இல்லைங்களா. ஸோ அதனால் நாங்கள் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் ஒன்று கட்டிடுவோம். அதேமாதிரி வந்து உள்ளுக்கும் எல்லோரும் வந்து ஜூஸ் போட்டு அது மாதிரி குடிச்சிடலாம், சக்கரை போட்டு அது மாதிரி சாப்பிட்டுடலாம். ஸோ வந்து இப்படி தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். அந்த காயின்ஸை வந்து பார்த்திங்கன்னா பீரோலையும் வைக்கலாம், இல்லைன்னா நம்ம ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வைக்கலாம். நான் வந்து பர்ஸ் ஹேண்ட்பேக் அப்படி கூட அப்படி தான் வச்சுக்கிறது நாங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye.